அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்தில் நூதனமாக, மிகவும் நுணுக்கமாக, மிகவும் அதிர்ச்சியூட்டும் வகையில் திருட்டுக்களில் ஈடுபட்ட ஒரு கும்பல் பிடிபட்டிருக்குது. ஒரு கும்பல் என்று சொல்கிறத விட ஒரு கணவனும் மனைவியும் பிடிபட்டிருக்கின்றார்கள். மிகவும் நுணுக்கமான, மிகவும் திட்டமிடப்பட்ட, மிகவும் நீண்ட காலமாக செய்கின்ற ஒரு திருட்டுச் சம்பவம். உண்மையிலே யாழ் குடா நாட்டை மட்டுமில்லை, உலகத்தையே அதிர வச்ச இந்த சம்பவம் சம்பந்தமாக தான் இந்த காணொலியில் நாங்கள் உங்களுடன் கதைக்க போகிறோம். இந்த காணொலி நீங்கள் அனைவரும் பார்க்க வேண்டியது, நிறைய பேருக்கு ஷேர் பண்ண வேண்டும். உங்கள் மத்தியிலும் இப்படியான திருடர்கள் இருப்பார்கள். நீங்கள் கூட விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த தகவல்களை நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு திரட்டி உங்களுக்கு தருகின்றோம். அருமையான தகவல். இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்குறதுக்கு விருப்பமுள்ளவராக இருந்தால், எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், அல்லது நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எமது காணொலிகளை தொடர்ந்து பார்க்கிறவராக இருந்தாலும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். இந்த காணொலிகளை இயலுமானவரை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அடிக்கடி உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அந்த பெல் ஐக்கனை அழுத்தினால்தான் உங்களுக்கு நாங்கள் போடுகின்ற காணொலிகள் உடனுக்குடன் கிடைக்கும், இல்லையென்றால் கிடைக்காது. தொடர்ந்தும் காணொலியில் இணைந்து கொள்ளுங்கள். அதாவது யாழ்ப்பாணத்திலே அண்மை காலமாக கடந்த பல மாதங்களாக இனங்காண முடியாத திருட்டுக்கள் நடைபெற்றன. மிகவும் நூதனமாக திருட்டுக்கள் நடைபெற்றன. இரவு வேளைகளில் திருட்டுக்கள் நடைபெற்றன. அந்த திருடர்களை பிடிக்க முடியாத சூழல் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட இல்லை யாழ்ப்பாண போலீசாரை குற்றத்தடுப்பு புல புல குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு போலீஸ்காரரையே திணறடித்த சம்பவங்கள் பல்வேறு இடங்களில் நடந்தன. இது யார் திருடார்கள், ஏன் திருடார்கள், எப்படி திருடார்கள், எங்கே இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுடைய கையடையாளங்களோ அல்லது அவர்களுடைய தகவலோ அல்லது அவர்களுடைய ஏனைய அந்த கண்டுபிடிக்கக்கூடிய அந்த அந்த இதுகளோ என்னென்னு சொல்கிற அந்த கண்டுபிடிச்சு கண்டுபிடிக்கக்கூடிய அந்த ஆதாரங்களை எதையும் விட்டு வைக்காமல் மிகவும் சிறப்பான முறையில் திருடுகிறார்கள். உண்மையில் ஒரு ஒரு அதி சிறந்த அதி அனுபவம் வாய்ந்த ஒரு திருட்டு கும்பல் என்று தான் சொல்லலாம். இந்த திருட்டு கும்பலில் ஈடுபட்டது வேறு யாருமில்லை, ஒரு கணவனும் மனைவியும், இளம் கணவனும் மனைவியும். இவர்கள் இதனால் கோடிக்கணக்கான சொத்துக்களை ஈடு ஈட்டி இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் நீண்ட காலமாக பிடிபடாமல் செய்கின்ற திருட்டுகள் காரணமாக கோடிக்கணக்கான சொத்துக்களை திருடி இருக்கின்றார்கள். கொழும்பில் அது சொகுசு கா வீடு ஒன்று விலைக்கு வாங்கி அங்கே அவர்கள் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றார்கள். இதைவிட சொகுசு கார் ஒன்று வாங்கியிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான காணொலியைத்தான் நாங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணத்தில் குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் போலீசார்களை தொடர்ச்சியாக திகைப்புக்கும் அதிர்ச்சிக்கும் உட்படுத்திய ஒரு திருட்டுச் சம்பவம். அதனோடு சம்பந்தப்பட்ட திருடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் அளித்த வாக்கு மூலங்கள் போலீசாரை மட்டுமில்லாமல் இலங்கையை உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சில விடயங்களை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறோம். யாழில் மனைவியுடன் நீண்ட காலமாக திருட்டில் ஈடுபட்டிருக்கிறார். மிகவும் நூதனமாக திருட்டில் ஈடுபட்டிருக்கின்றார். போலீசாருக்கு டிமிக்கு கொடுத்திருக்கிறார். போலீசாரின் கண்ணுக்கு விரல் விட்டு ஆட்டியிருக்கின்றார். போலீஸுக்கு தண்ணி ஆட்டியிருக்கிறார் என்று சொல்லலாம். அப்படியான ஒரு சம்பவங்களை நாங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறோம். கோப்பாய் மற்றும் அதாவது கோப்பாய் பிரதேச செயலர் பிரிவில் உள்ள அச்சுவேலி அதனோட சுற்றாடல் உள்ள பிரதேசங்களில் இந்த தி கைவரிசை நடந்திருக்கிறது. இவர் பிரான்ஸ் பிரான்ஸ் என்ற நாட்டுக்கு தப்பி செல்வதற்காக மனைவியுடன் சே மனைவியுடன் தப்பிச் செல்வதற்காக இருந்த வேளையில், அதாவது போதுமான அளவு கொள்ளையடித்து விட்டார்கள். ல கொழும்பில் லக்ஸரி, அதாவது அதிசொகுசு வீடொன்று விலைக்கு வாங்கி அவர்கள் சொந்தமாக குடித்தனம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது அதிசொகுசு லக்ஸரி காரும் ஒன்று வாங்கி அதில் அவர்கள் சுற்றுலா செய்கின்றார்கள். எனவே இவர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு, தாங்கள் எதிர்காலத்தில் கைது செய்யப்படலாம் என்று சொல்லி அதில் இருந்து தப்புறதுக்காக பிரான்ஸ் நாட்டுக்கு போய் அங்கே வாழ்றதுக்கு தான் இருவரும் சேர்ந்து எடுத்த முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் போலீசார் அவர்களை அமர்த்தி இருக்கின்றார்கள், அவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். இவருடைய அந்த திருட்டுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது மனைவி. இவருடைய அந்த திருட்டு போலீசாராலோ வேறு இவராலமோ சந்தேகத்துக்குட்படாமல் வேறு தகவல்கள் வெளியில் கசியாமல் இருப்பதற்கு க தன்னுடைய மனைவியைத்தான் பயன்படுத்தியிருக்கின்றார். அதாவது வேறு யாரோடும் சேர்ந்து இந்த திருட்டு சம்பவ சம்பவங்கள்ட்ட ஈடுபட்டால் அது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் அல்லது அல்லது ஏதாவது முரண்பாடுகள் வருகின்ற போது தங்களுடைய திருட்டு சம்பவங்கள் வெளியில் வரலாம். அதனால் தாங்கள் தங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகலாம், கைது செய்யப்படலாம், கம்பி எண்ணப்படலாம் என்ற அச்சத்தின் காரணமாக கணவனும் மனைவியும் சேர்ந்து அந்த திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய சொந்த இடம் புங்குடு தீவு என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. புங்குடு தீவைத்தான் இந்த இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட கணவனுடைய வீடு. மனைவியினுடைய இடம் சொல்லப்படவில்லை. அவரும் சில வேளைகளில் புங்குடு தீவா புங்குடு தீவாக இருக்கலாமோ தெரியாது. கடந்த காலங்களில் பல திருட்டுக்கள் யாழ்ப்பாண யாழ்ப்பாணத்தில் நடந்தன. அதாவது கொழும்பிலிருந்து வந்து யாழ்ப்பாணத்தில் திருடி போட்டு திரும்ப கொழும்புக்கு போயிடுவார்கள். அப்போ அதால் அவர்கள் கண்டுபிடிக்கக்கூடிய சந்தேகங்கள் இல்லை. இவர் இவ்வாறு திருட்டி திருடி போதுமான பணங்களை வைத்துக்கொண்டு மலேசியாவில் போய் சிறிது காலம் வாழ்ந்ததாகவும், திரும்ப அவர்கள் இலங்கைக்கு வந்து கொழும்பில் இருந்து திரும்ப கொழும்பில் இருந்து சொகுசு காரில் யாழ்ப்பாணத்தில் வருவார்கள். யாழ்ப்பாணத்தில் இவர்கள் இங்கே யாழ்ப்பாணத்தில் ஒரு கொட்டலோ அல்லது ஒரு விடுதியோ வாங்கி அந்த காரில் அங்கே நிற்பார்கள். இவ்வாறு அந்த திருட்டு சம்பவங்களை கொழும்புக்கு யாழ்ப்பாணத்துக்கு மாற்றி மாற்றி செய்வார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கொழும்பிலிருந்து யாழுக்கு சொகுசு காரில் வந்து முதன் முதலாக வந்து விடுதிகளில் தங்கி நின்று பகலில் அந்த காரில் மனைவியோட சுற்றுலா செல்வதாக இருப்பார்கள். அப்போ இவரும் சந்தேகப்பட மாட்டார்கள். ஏனென்றால் அவர் லொச்சில் நின்று அல்லது விடுதியில் நின்று மனைவியை க சுற்றுலா செய்கிறார்கள் என்று சொல்லி இவ்வாறு அவர்கள் செல்கின்ற போது சில இடங்களை தெரிவு செய்வார்கள். அதாவது பணக்காரர் வசி வசிக்கின்ற இடங்கள், மாடி வீடுகள், விலை கூடின கேட்டுகள், விலை கூடின மதில்கள், விலை கூடின அந்த வீட்டின் அமைப்புகளை பார்த்து தான் காரில் சுற்றுலா செய்வார்கள். அவர்கள் இதன் போது அந்த பகுதிகளில் உள்ள இந்த வீடு இப்படியான ஆட்கள் இருக்கிறார்கள், நாய்கள் நிற்கிறதா, அல்லது அங்கே யார் யார் இருக்கின்றார்கள் என்கின்ற அந்த நோட்டங்களை, அந்த அந்த தகவல்களை பகலில் மிகவும் நூதனமாக சேகரிப்பார்கள். அந்த தகவல்கள் சரியாக சேகரித்ததன் பின்னர் அவர் அந்த திருட்டு சம்பவத்தில் இரவில் நடை நள்ளிரவில் அந்த இரட்டு இரவில் அந்த திருட்டில் ஈடுபடுவார். இரவில் தன்னுடைய மனைவியின் காரில் தான் போவார். போய் மனைவியை ஒரு ஒரு மிகவும் சிறப்பான ஒரு பாதுகாப்பான இடத்துல மனைவியை தங்க விட்டு காரில் இவர் அந்த வீடுகளுக்கு உள்ள வேறு இடத்துல போய் ஒரு துவிச்சக்கர வண்டியை களவெடுப்பாராம். அந்த துவிச்சக்கர வண்டியிலேருந்து குறிப்பிட்ட தூரத்துக்குள்ளே உள்ள அந்த வீட்டுக்கு போவாராம். அங்கே அந்த துவிச்சக்கர வண்டியை மிகவும் அமைதியாக வெளியில் நிறுத்திவிட்டு அங்கே மிகவும், அதாவது அவர் திருட்டில் கைது செய்தவர் என்றபடியால் தன்னுடைய நுணுக்கங்களை பயன்படுத்தி எவருக்கும் தெரியாமல் அந்த வீடுகளுக்குள்ளே புகுந்து அங்கே விலை உயர்ந்த நகைகளைத்தானும் அந்த வீட்டில் தி திருடுவார்களாம். அப்போ திருடி போட்டு பிறகு வெளியில் வந்து அந்த துவிச்சக்கர வண்டியில் சிறிது தூரம் சென்று துவிச்சக்கர வண்டியிலேயே துவிச்சக்கர வண்டியை எங்கேயாவது எறிந்து விட்டு அவர் தன்னுடைய மனைவியோட தொடர்பு கொண்டு அந்த இடத்துக்கு மனைவியை வர சொல்லி காரில் ஏறி அதன் பின்னர் அங்கே லொச்சில் நின்று மறுநாளே அவர்கள் கொழும்புக்கு போய் அங்கே கொழும்பிலே அவர்கள் அதை விற்பனை செய்வார்களாம். அப்போ இங்கே யாழ்ப்பாணத்தில் உள்ள போலீசார் திருட்டு போன சம்பவங்கள் சம்பந்தமாக யாழ்ப்பாணத்தில் உள்ள நகைக்கடைகள், யாழ்ப்பாணத்தில் உள்ள இடங்களை தான் பரிசோதிப்பார்கள். ஆனால் இவர் கொண்டு போய் கொழும்பில் வித்தபடியால் அந்த கொழும்பில் விற்கிற வாங்குகிற தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய சூழல் இங்குள்ள குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு அது வாய்ப்பாக அமைகிறதில்லை. அதால் இவர் அதை நூ நூதனமாகத்தான் திருடி நூதனமாக விற்பனை செய்து அதை உருக்கிய விற்பனை செய்து அதை அந்த திருட்டில் இருந்து தொடர்ச்சியாக இவர் தன்னை பாதுகாத்து கொண்டு வந்திருக்கின்றார். திருடும் போது இலத்திரிய இலத்திரனியல் பொருட்களை ஒருபோதும் இவர் திருடுவதில்லை என்று சொல்லி வாக்குமூலம் அளித்திருக்கின்றார். அதாவது கைத்தொலைபேசிகளோ தொலைக்காட்சிகளோ அல்லது லேப்புகளோ கம்ப்யூட்டர்களோ கணனிகளோ அல்லது ஏனைய ஒலி ஒளி சாதனங்களோ இவர் கைது செய்யப்படுவதில்லை. ஏனென்று சொன்னால் அந்த ஒலி ஒளி சாதனங்களில் இருக்கின்ற இரகசிய குறியீடுகள், அதாவது சீரியல் நம்பர்கள், தொடர்ச்சியான நம்பர்களை வைத்து அந்த சாதனம் எங்கு இருக்குது என்று சொல்லி குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் கண்டுபிடித்து விடுவார்கள் என்ற அச்சம். அதாவது மிகவும் ஒரு தொழில்நுட்பம் வாய்ந்த ஒரு திருடனாகத்தான் இவர் காணப்படுகின்றார். தொழில்நுட்பத்தில் கைதேர்ந்தவர் என்றபடியாகத்தான் இவ்வளவு காலம் தன்னுடைய மனைவியோட மிக நூதனமாக திருடி போலீசாருக்கே கா போலீசாருக்கே தண்ணி காட்டி கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்த்து தற்போது அவர் பிரான்சுக்கு செல்கின்ற நிலையில் இருக்கின்ற போது தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரும் மனைவியும் தான் இந்த இந்த தொழிலில் ஈடுபடுறபடியால் இவர்கள் மிக நீண்ட காலமாக போலீசார் கண்ணிலிருந்து தப்பி இருக்கின்றார்கள். வேறு ஆட்களை இவர்கள் தங்களுடன் வைத்துக் கொள்ளாததும் இவர்களுடைய இவர்களுடைய நுணுக்கமான இந்த தொழில்நுட்பம் வாய்ந்த இந்த திருட்டுக்கு இவர்களுக்கு தொடர்ச்சியாக வெற்றியை கொடுத்திருக்கிறது. அண்மை காலங்களில் கோப்பாய், அச்சுவேலி போன்ற தம் பிரதேசங்களில் தொடர்ச்சியாக திருட்டு சம்பவங்கள் ஈடுபட்டதாக முறைப்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதாக தகவல் தகவல்கள் கிடைக்கின்றன. அப்போ இவர்கள் என்ன செய்கிறோன்னு சொன்னால், இப்போ இவர்கள் இவரிடம் மீட்கப்பட்ட ஆயுதங்கள் என்று சொல்லி ஒரு பட்டியலே சொல்லலாம். இவருடன் மீட்கப்பட்ட ஆயுதங்கள் மிகவும் உயிராபத்தான மிகவும் ஒரு பயங்கரமான ஆயுதங்கள் இவர் மீட்கப்பட்டிருக்கின்றார். சுட்டியல்கள், கத்தி, கோடரிகள், அருவாள்கள் மற்றும் குரடுகள் போன்ற மிக மோசமான ஆயுதங்கள் இவர் பயன்படுத்தியிருக்கின்றார். ஆனால் இவரையோ இதுவரை தாக்கவோ கொலை செய்யவோ இவர் முயற்சி செய்ய அப்படியான சந்தர்ப்பங்கள் இவருக்கு கிடைத்திருந்தால் அதை செய்திருப்பார் என்றது அவரிடம்தான் அவருக்கு அவரிடம் அவர்தான் அதை சொல்ல வேண்டும். அப்போ இந்த ஆயுதங்கள் தற்போது போலீசாரால் மீட்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆயுதங்கள் கூட நாங்கள் உங்களுக்கு காட்சி உங்களுடைய காட்சிப்படுத்துகின்றோம். இவர் தன்னுடைய மனைவியுடன் இவ்வாறு திருடி திருடி இறுதியாக அவர் ஏதோ அவர் அவர் அவருக்கு தெரிந்துவிட்டோ தெரியவில்லை, தான் கைது செய்யப்படலாம் அல்லது தனது தொடர்ச்சியாக இவ்வாறு செய்கின்ற போது தனக்கு ஆபத்து வரலாம் என்று சொல்லியோ அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக இவர் இலங்கையை விட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்கின்ற திட்டம் ஒன்று இவர்கள் ரெண்டு பேரும் வைத்திருந்ததாகவும், இவரும் மனைவியும் கொழும்புக்கு செல்வது, அதாவது பிரான்ஸ் என்ற நாட்டுக்கு தப்பிச் செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் இவர் கைது செய்வதற்கான ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதாகவும், உடனடியாக கொழும்புக்கு சென்று இவரை கைது செய்கின்ற போது ஒரு குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரின் வயிற்றில் கடிச்சு விட்டு, அதாவது தன்னுடைய பற்களால் கடித்து விட்டு தப்பிச் செல்வதற்காக இவர் எடுத்த முயற்சி முறியடிக்கப்பட்டதாகவும், அந்த போலீசார் அவரை கேடியமாக மிக மிகவும் இறுக்கமாக அவரை மடக்கி அவருக்கு கைவிலங்கு பூட்டி கொண்டு வந்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் இவர் இவர் சம்பந்தமான விசாரணைகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்போ இந்த விசாரணையின் போது அவர் ஒரு திடுக்கிடும் தகவலை கூறியதாக போலீஸ் தரப்பிலிருந்து செய்திகள் கசிக்கின்றன. அதாவது இவருடன் இவரிடமிருந்து ஒரு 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 யுத்தத்துக்கு பயன்படுத்துகின்ற போர் முனைகளிடம் பயன்படுத்துகின்ற இராணுவத்தினர் பயன்படுத்துகின்ற ஒரு ஆயுதம் மீட்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அந்த ஆயுதம் என்னென்று நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். இவருடைய இவர் இங்கே தொட இங்கே இவருக்கு ஒரு யாழ்ப்பாணத்தில் கொழும்புத்துறை என்ற இடத்துல விதானியார் வீதியில் இவருடைய உறவினர் வீட்டு காணி ஒன்று இருக்கிறது. அந்த காணிக்குள்ளே இவர் ஒரு கைக்குண்டை மறைத்து வைத்திருந்ததாகவும் போலீஸ் விசாரணைகளின் போது அந்த கைக்குண்டை அவர் போலீசாருக்கு எடுத்து கொடுத்ததாகவும் கூறப்படுகின்றது. இதன் உண்மைத்தன்மைகள் எந்த அளவு தூரம் உண்மை இருக்கின்றோ தெரியவில்லை. இது போலீஸ் தரப்பின் க கருத்தாக காணப்படுகின்றது. எனவே தனக்கு ஏதாவது ஆபத்துகள் ஏற்படுகின்ற போது அல்லது தான் மீட்க முடியாத அல்லது எதிர்காலம் சூன்யமாக வருகின்ற போது அது அந்த கைக்குண்டை வெடிக்க வைத்து தற்கொலை செய்வதற்காகவோ அல்லது எதிரிகள் மீது அந்த தாக்குதலை மேற்கொண்டு தகவல்கள் வெளியில் கசியாமல் இருப்பதற்காகவோ அந்த ஆயுதத்தை இவர் வைத்திருந்ததாக போலீஸ் தரப்பில் இருந்து அவர் விசாரணையில் இப்போ கூறியதாக போலீஸ் தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எது எவ்வாறோ இந்த திருட்டில் இருந்து உண்மையில் இது போன்ற திருட்டுக்கள் எதிர்காலங்களில் உங்களுக்கு உங்கள் மத்தியில் கூட இருக்கலாம், உங்களுக்கு அருகில் கூட நடந்திருக்கலாம், உங்களோட கூட இருந்து ஒருவர் செய்யலாம். எனவே இவற்றை தடுக்க வேண்டும். மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவம் என்னென்று சொன்னால், கணவனை திருத்தி கணவனை திருத்தி அவரை நல்வழிப்படுத்துகின்ற ஒரு மனைவியே கணவனுடன் சேர்ந்து இந்த வேலைகளில் ஈடுபடுகின்றனர். இது மட்டுமில்லை, இது போன்ற இன்னும் ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன நமது மத்தியில். ஒருவரை ஒருவர் திருத்தி தங்களுடைய குடும்பத்திலேயே ஒருவரை ஒருவர் திருத்தி சமூகத்தில் நற்பிரஜைகளாக வார திட்டங்கள் கன குடும்பங்களில் இல்லை. அவர்கள் ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கணவன் என்ன வழி போனாலும் பரவாயில்லை, பிள்ளை என்ன வழி போனாலும் பரவாயில்லை, கணவனை திருத்தி பிள்ளைகளை திருத்தி கணவன் மனைவியை திருத்தி அவர்களுக்குள்ளே ஒரு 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 உறவுகள், ஒரு சிறந்த ஒரு உறவு பாலங்கள் எமது பாரம்பரியத்தில் தற்போது அருகி கொண்டிருக்கின்றது. மிக பழைய காலங்களில் இந்த பாரம்பரியங்கள் எல்லாம் கட்டி காக்கப்பட்டு வந்தன. அதாவது எமது தந்தையின் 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 வழி வழியாக தாயின் தாயின் தாய், அதாவது எமது பெற்றோர்கள் எமது மூதாதையின் வழியாக சிறந்த ஒரு சமுதாயங்கள் வளர்க்கப்பட்டு வந்தன, பேணப்பட்டு வந்தன. ஆனால் தற்போது அந்த சமுதாய விழுமியங்கள், பழக்க வழக்கங்கள், பண்பாடுகள், எமது கலாச்சாரங்கள் மருவி வருகின்றன, மாறி வருகின்றன. பணமூதை, அதாவது பணத்தின் மோகம், பணத்தின் மோகம் காரணமாக எதையும் செய்வதற்காக புதிய சந்ததியினர் ஈடுபடுவது மிகவும் வேதனைக்குரிய சம்பவம். இதனை உண்மையில் இப்போ துவங்கிய பெற்றோர்கள் தங்களை மாற்றிக்கொண்டு அடுத்த சந்ததியினை சிறப்பாக வழிப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, இந்த கோப்பாய் மற்றும் அச்சுவேலி பகுதியில் திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய மக்கள், அந்த திருட்டு போன திருடு திருட்டை திருட்டை திருட்டுக்கு உட்படுத்தப்பட்ட மக்கள், அதாவது தங்கள் வீடுகளில் திருட்டு போயிருந்தால் அந்த மக்கள் போலீசாருடன் தொடர்பு கொண்டு இது சம்பந்தமான தங்களுடைய அந்த திருட்டு போன நகைகளை மீட்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பமாக இது இருக்கும் என்று சொல்லி நாங்கள் கூறிக்கொண்டு காணொலியிலிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.